ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
மதி, இப்ப முடிவா நீ என்ன சொல்ற? என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க?
என்ன சொல்றேன்னா என்னம்மா சொல்லட்டும்? நான் தான் இதெல்லாம் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டல.
என்ன மதி நீ பேசிட்டு இருக்க? இஷ்டம்னா என்ன அர்த்தம்? அப்படி என்ன மதி பேசுன மீரா கிட்ட? நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டு நிச்சயதாப்பா அப்படி பண்ணிருக்கானா நீ தான் என்னமோ சொல்லியிருக்க. மீராக்கு மட்டும் இதெல்லாம் நடந்திருந்தா நான் உன்னை மன்னிச்சிருக்கவே மாட்டேன் மதி. எனக்கு உன் மேலதான் மதி கோவம். நீ இப்படி பேசியிருந்தா மீரா மனசுடைஞ்சு அப்படி ஒரு வேலை செய்ய துணிஞ்சிருப்பா. உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு நினைச்சேன். அவ்வளோ கோவம் உன் மேல. இப்ப கூட நான் மீராக்காக தான் பேச வந்தேன். அடுத்த முகூர்த்தத்திலே உனக்கும் மீராக்கும் கல்யாணம். உன்னால்தான் இப்ப மீரா வீட்டை விட்டே போயிட்டா.
அம்மா என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் இதுல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல, அப்புறம் என்ன திரும்ப அதே பேசிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு மதி, மறுபடியும் நீ அதே பேசிட்டு இருக்காத. இஷ்டம் இல்லையா இஷ்டம். மீராவுக்கு என்னடா குறை? தங்கமான பொண்ணுடா. அப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு தெரியாது மதி, மீரா அந்த வீட்டுக்கு வந்தாங்கணும். அவ எப்பவும் அங்க மட்டும்தான் இருக்கணும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ மீராவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
எதுக்குமா அப்படி பேசிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இப்போதைக்கு எனக்கு மேரேஜ்ல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
தாராளமா ஸ்டார்ட் பண்ணு. மேரேஜுக்கு அப்புறம் மீரா கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணு.
அம்மா என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? நான் தான் சொல்லிட்டு இருக்கல எனக்கு பிடிக்கலன்னு, விடுங்களா. உங்களுக்கு என்னம்மா, மீராவுக்கு கல்யாணம் பண்ணணும் அதானே? நானே மீராவுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்துட்டேன். நீங்க சொல்ற மாதிரி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், போதுமா?
என்ன நீ பாத்துட்டியா?
ஆமா, வேற யாரும் இல்ல, வினோதா.
வினோ மாப்பிளையா? யார்கிட்ட நீ முடிவு பண்ண?
வினோதா மாப்பிள. வினோக்கு என்ன? வினோ நல்ல பையன் தான்.
ஆமா, மீராவுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு நீ யாரு? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? வினோ நல்ல பையன் தான், யார் இல்லைன்னு சொன்னது? மீராவுக்கு வேற பையனை பார்க்க தெரியாம இல்ல. மீரா எப்பவும் என் கூட இருக்கணும். என் பொண்ணு மாதிரி மீராவை பாத்துக்கணும். அதுக்காக தான் மீரா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பாத்துட்டு இருக்க. புரியுதா? வேற பையனை பாக்குறதா இருந்தா இன்னார் எப்பவே நான் மீராவுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். என்னை பொறுத்தவரை மீரா எப்பவும் என் கூட இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க. அது உன்னால மட்டும்தான் முடியும். அன்னைக்கு வீட்டை விட்டு போறேன்னு சொல்றப்போ நான் இங்கே இருமான்னு சொன்னேன். இங்க இருந்தா சரிப்பட்டு வராதம்மா, நான் எந்த உரிமையில அங்க இருக்கிறதுன்னு கேக்குறா. அதுக்கு நான் என்ன சொல்ல?
நீங்க எதுக்கு மீராக்காக இவ்வளவு ஃபீல் பண்றீங்க? மீரா உங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு ஞாபகம் இருக்கா மதி? அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ரொம்ப சீரியஸா இருந்தாரு. ஆக்சிடென்ட் இங்க நடக்கல, பெங்களூர்ல நடந்தது.
என்னம்மா சொல்றீங்க? பெங்களூர்ல நடந்ததா?
ஆமா மதி, உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அடிச்சு இழுத்துட்டு போறாங்கன்னு ராஜேஷ் கால் பண்ணி அண்ணன்கிட்ட சொன்னான். ஆனா அண்ணன் எங்ககிட்ட எதுவுமே சொல்லாம அவன் கிளம்பிட்டான். ஆகாஷ் எங்ககிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லல. எனக்கு வேலை இருக்குன்னு நைட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இந்த டைம்ல என்ன வேலை இருக்குன்னு ஜெகனுக்கு அப்பா கால் பண்ணாரு. அப்பதான் உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தெரியும். எங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. நாங்க ரெண்டு பேரும் அப்படியே உறைஞ்சு போயிட்டோம். அப்பவே அப்பா கிளம்புறேன்னு சொன்னாரு. எனக்கு மனசு கேட்கல. நானும் உங்க கூட வரேன்னு நானும் அப்பா கூட வந்தேன். அப்பதான் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தாரு. எங்க ரெண்டு பேத்துக்கு ரொம்ப பயமாகிடுச்சு. உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு புலம்பிக்கிட்டே வந்தான். அப்பா கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போதே திடீர்னு நெஞ்சு வலி வந்துட்டு நேரம் தடுமாறி ஒரு மரத்துல போயிட்டு மோதிட்டாரு. அப்பாவுக்கு ரொம்ப அடிபட்டுட்டு, அது உனக்கே தெரியும் அப்பா எந்த அளவுக்கு சீரியஸா இருந்தாருன்னு. எனக்கு மயக்கம் மட்டும்தான் இருந்தது. அப்போ எங்க ரெண்டு பேத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தது மீரா தான். நான் மயக்கம் தெரிஞ்சு கண்ணை திறந்து பார்த்தப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். பக்கத்துல மீரா இருந்தா. உங்களுக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எதுவும் பயப்படாதீங்கன்னு மீரா சொன்னா. பக்கத்துல அப்பாவை காணோம். நான் அப்பாவுக்கு என்னாச்சுன்னு ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். அப்பதான் மீரா சொன்னா, அவருக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான்மா, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, அவரும் நல்லா தான் இருக்காருன்னு. நைட்டு ஃபுல்லாக என் கூடவே இருந்தா. மார்னிங் ஆகாஷ் வந்ததுதான் ஆகாஷ் கிட்ட எங்களை விட்டுட்டு கிளம்புனா. அந்த பொண்ணு பேரு கூட அப்ப நான் கேட்டுக்கல. அப்போ மீரா மட்டும் சரியான டயத்துக்கு அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலன்னா அப்பா இந்நேரம் நம்ம கூடவே இருந்திருக்க மாட்டாரு. எல்லாம் அப்பவே முடிஞ்சிட்டு இருக்கோம். கடவுள் மாதிரி வந்து எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு இல்லைன்னா இப்போ அப்பாவும் இல்லை. அதுக்கப்புறம் மீரா எங்க இருக்கான்னு ஆகாஷ்ட சொல்லி நான் தேட சொன்னேன். ஆனா ஆகாஷ் அந்த பொண்ணு நான் சரியா பார்க்கலாமான்னு சொல்லிட்டான். அந்த பொண்ணு பேரும் தெரியாது, எப்படி தேடன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கோவில்ல மீராவை பார்த்தேன். எனக்கு மீரா பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. என்ன அறியாமலே நான் ரொம்ப அழுதுட்டேன். இத்தனை நாளா இந்த பொண்ணு தானே தேடிட்டு இருந்தேன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் மீரா நம்ம கம்பெனியில தான் வேலை பார்க்கறான்னு. ஒரு நாள் நான் கம்பெனிக்கு மீராவை பார்க்கலான்னு போயிருந்தேன். மீரா ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தா. மீராவை பார்க்க முடியல. அப்புறம் ஜெனிக்கிட்ட நான் மீரா பத்தி விசாரிச்சேன். அப்பதான் எனக்கு தெரியும் மீராவுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லையா. சின்ன பிள்ளையிலேருந்தே ஹாஸ்டல் தான் வளர்ந்துருக்கா. அதை கேட்டதும் எனக்கு இதயமே நின்று போயிடுச்சு. இப்படி ஒரு நல்ல பொண்ணுக்கு அப்பா அம்மா யாருமே இல்லையா, சின்ன பிள்ளையிலேருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லாம இருந்திருக்கா. நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கணும், என் வீட்டுக்கே கூட்டிட்டு போகணும்னு. சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கு மேலேயாவது சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நான் மீராவை நல்லா பார்த்துப்பேன், என் பொண்ணு மாதிரி. அம்மா இல்லாத குறை, அப்பா இல்லாத குறை எதுவுமே வராம நான் பார்த்துப்பேன் அப்படின்னு நினைச்சுதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு எடுத்தேன்.
அதுக்குதான் உனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணேன். இத்தனை நாள் தான் ஹாஸ்டல்ல தனிமையிலே இருந்துட்டா, இதுக்கு மேலே ஆகுது. நம்ம குடும்பத்தோட அவளும் ஒருத்தையா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் மீரா கிட்ட இதை பத்தி பேசுறப்போ மீரா வேணாம் தான் சொல்லிட்டு இருந்தா. நான் தான் ரொம்ப கம்பல் பண்ணேன். எனக்காக மீரா என் பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் ஓகே சொல்லிட்டு நிச்சயத்துக்கு ஒத்துக்கிட்டா. இந்த நிச்சயம் மட்டும் நடந்திருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன் தெரியுமா? மீரா மனசுல எத்தனை ஏக்கம் இருக்கும், அதையெல்லாம் நான் போகணும்னு நினைச்சேன். நான் உனக்கு கல்யாணம் பண்ணாம ஆகாஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா ஆகாஷுக்கு இது ரெண்டாவது கல்யாணம். என்னால மீராவை ஆகாஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. மீரா நினைச்சிட்டு கூடாதுல்ல, எனக்கு யாரும் இல்லாத தானே என்னை கூட்டிட்டு வந்து ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு. அப்படி மட்டும் மீரா நினைச்சிட்டானா என்னால அதை தாங்கிக்க முடியாது. மீரா எப்பவும் என் கூட இருக்கணும்னா அது மருமகளா வந்தா மட்டும்தான் இருக்க முடியும். நான் மகளா அவளை தத்தெடுத்துட்டாலும் இன்னொரு நாள் வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி இங்கிருந்து அனுப்புற மாதிரி தானே இருக்கும். அவர் நான் லாஸ்ட் காலம் இருக்கிற வரைக்குமே என் கூடவே இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க. அது இப்ப உன் கையில தான் இருக்கு மதி. நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. எனக்கு மீராவும் முக்கியம், உன்னோட வாழ்க்கையும் முக்கியம். மீரா நல்ல பொண்ணு. இதுக்கு மேல என்ன சொல்லணும்னு தெரியல. முடிவை உன்கிட்டே விடுற. எனக்கு பதில 3 நாளே சொல்லிடு.
இமையா, நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? இமையா, இப்பெல்லாம் நீ நிறைய மாறிட்டடி. அவன் உன்னை கிஸ் பண்ணும்போது நீ ஏன் அவனை தடுக்கல? நீ பண்றது தப்பு இமையா. இது அக்காவோட வாழ்க்கை. மறந்துட்டியா அக்கா கிட்ட நீ என்ன சொன்ன? நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? நீ பண்றது ஏதோ சரியில்லை இமையா. அவனை பிடிக்கல பிடிக்கலன்னு அவன்கிட்ட நீ ரொம்ப நெருக்கமா பழகுற. இது நல்லதுக்கு இல்ல. நான் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. ஐயோ கடவுளே, என்னதான் நடக்குது? என்னடி பிடிக்கல பிடிக்கலன்ட்டு நல்லா சந்தோஷமா இருக்க போல. இது என் வாழ்க்கைடி, என் வாழ்க்கை தான் நீ வாழற. அக்காவோட வாழ்க்கை தான் நம்ம வாழறோன்னு உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லைல்ல? அக்கா அப்படி இல்லக்கா, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு இந்த லைஃப் பிடிக்கல. என்னடி நடிக்கிறியா? பார்த்தா அப்படி தெரியலையே. நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ என்னங்க சந்தோஷமா ஜாலியா இருக்க. நீ வாயால மட்டும் தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனா நீ என்னோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க. ஐயோ அக்கா, உனக்கு வேணா அப்படி தெரியலாம் நான் சந்தோஷமா இருக்கேன்னு. ஆனா நான் அப்படி இல்லக்கா. என்ன சொல்ல போனா எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. ஓ அப்படியா? உனக்கு தான் பிடிக்கலன்னு தானே சொல்றேன். அப்புறம் எதுக்கு அசோக் கூட இருக்க? அசோக் விட்டு போக வேண்டியதானே? ஆனா நீ அப்படி பண்ண மாட்ட. நீ திட்டம் போட்டு தானே என் வாழ்க்கைய பறிச்ச. அப்புறம் எதுக்கு நீ பண்ண போற? இது அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ள. அக்கா கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாலே இவர் பார்த்து தானே சம்மதம் சொன்னாலே நீ நினைக்கிறல? ஆனா நீ வார்த்தைக்கு வார்த்தை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க. அப்படி சொல்றவ என்ன பண்ணிருக்கணும்? நான் மண்டபத்துக்கு வந்த உடனே தாலி கட்டி என்கிட்ட கொடுத்திருக்கணும். ஆனா நீ அப்படி பண்ணலையே. அப்ப நீ தானே பிளான் பண்ணி என்ன வெளியே போக வச்சிருக்க. அந்த சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமாக்கிட்ட, அப்படித்தானே? ஐயோ அக்கா போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத. என்னடி உண்மையா சொல்றேன்னு கோவம் வருதோ? அக்கா வாழ்க்கை எப்படி போனா என்ன, நான் நல்லா இருக்கணும் அதானே உன் எண்ணம். உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தல? அப்படி ஒண்ணுதான் உன்கிட்ட இல்லையே. இருந்தா தானே உனக்கு மனசாட்சி உறுத்தும். ஐயோ அக்கா போதும் போதுங்கக்கா, பேசி பேசி என்ன காயப்படுத்தாத. உண்மையா இந்த கல்யாணம் நடந்ததுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லக்கா. நீ மண்டபத்துல எல்லாத்தையும் எனக்கு தெரியாதுக்கா. நான் உனக்கு கல்யாணம் நடக்க பார்த்தா சந்தோஷமா ரெடி ஆகணும். என் கழுத்துல தாலி ஏறு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும் நீ இல்லைன்னு. அப்பா அம்மா கிட்ட நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், ஆனா யாரும் என் பேசி கேட்கல. நீ இந்த கல்யாணம் பண்ணிக்கல, நாங்க உயிரோட இருக்க மாட்டோம் சொல்றாங்க. அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்ற? அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். அது என் கண்ணுக்கு மனம் மேட மாதிரி தெரியல. சரி, நீ அப்பா அம்மா சொன்னதால தான் இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நான் இப்ப தாலி கழட்டிக்கணும்னு கேட்டல, நீ ஏன் கொடுக்கல? நீ சொல்றது சரிதான்க்கா. நான் அப்படி பண்ணாததுக்கு வேற ரீசன் இருந்தது. அது உனக்காக தான் நான் அப்படி பண்ணல. சொல்லுடி, என்ன கதை சொல்ல போற? இந்த நடிப்புல என்கிட்ட வேண்டாம், புரியுதா? நான் சொல்றது உண்மைதான்க்கா. நான் எப்பவும் உனக்கு கெட்டது நினைக்க மாட்டேன்க்கா. அப்புறம் இதுக்கு பேர் என்னடி? உன்கிட்ட தான் கேக்குறேன், இதுக்கு பேர் என்ன? அக்கா நான் சொல்றது கேளுக்கா. உன் வாழ்க்கைய நான் கெடுக்க நினைக்க மாட்டேன். நான் உனக்கு நல்லது மட்டும்தாங்க நினைப்பேன். எனக்கே இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியலக்கா. அப்போ நான் நினைச்சதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் நான் தான் தப்பு பண்ணிருந்தோன்னு தோணுது. தோணுதுன்னு இல்லடி, நீ தான் தப்பு பண்ணிருக்க. உன்னால தாண்டி என் வாழ்க்கையே போச்சு. என் வாழ்க்கையில அசோக்க தவிர வேற யாரும் இல்ல. அசோக்கும் என்னதான் பிடிக்கும். எனக்கு அவரு பிடிச்சிருந்தது, அவருக்கு என்ன பிடிச்சிருந்தது. ஆனா நீ இப்ப நடுவுல வந்து என்னையும் அசோக்கும் பிரிச்சிட்டியே.
நீ அழாதக்கா, எனக்கு 1 மந்த் மட்டும் டைம் கொடு. உன் வாழ்க்கைய உனக்கே நான் திருப்பி கொடுத்துறேன். இமையா? ஆமாக்கா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். 1 மந்த் மட்டும் வெயிட் பண்ணுக்கா. உன் வாழ்க்கை அது எப்போ உனக்கு மட்டும்தான். இமையா, உண்மைதானே சொல்றேன்? இல்ல? ஆமாக்கா, உண்மையதான் சொல்றேன். அப்படியே இமையா, நீ சொல்றத நம்ப முடியல, இருந்தாலும் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்க. 1 மந்த் தானே, வெயிட் பண்றேன். சரி வரட்டா? நானே குழப்பத்துல தான் இருக்கேன். அதான் 1 மந்த் டைம் கேட்டிருக்கேன். இவன் நல்லவனா கெட்டவனா, இல்ல எனக்கு மட்டும் கெட்டவனா தெரியலனா? இது வேற மாப்பிள்ளையா இருந்தா நான் போய் தாலி காட்டி கொடுத்துருப்பேன்க்கா. இவன் பொம்பளை பொறிக்கா இருக்கான்னு நினைச்சுதான் நான் அப்ப அப்படி பண்ணல. உன் லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன். அதான் நான் உன்னை அப்ப அவாய்ட் பண்ண, வீட்டுக்கு கூட வராம இருந்தேன். நீ மனசு மாறி இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ இன்னும் அப்படித்தான் இருக்க. இப்ப கூட என்னால அவனை முழுசா நம்ப முடியல. விடிஞ்சா அவனுக்கு கல்யாணம், ஆனா அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான். அப்ப எனக்கு என்ன தோணும்? இவன் தப்பானவன் தானே தோணும். எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல ஏன் அப்படி பண்ணான்னு. இவன் தான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளை தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இவனுக்கு போய் கழுத்து நீட்டுற மாதிரி ஆகிடுச்சு. என் தலை எழுத்து இவன் கையில தாலி வாங்கிக்கிட்டேன். இது எல்லாமே அப்பா அம்மாக்காக தான். இல்லைன்னா நான் எதுக்கு அந்த பொறுக்கிய கல்யாணம் பண்ண போறேன்? என் வாழ்க்கையில எல்லாரும் சேர்ந்து ஏன் இப்படி விளையாடுறீங்க? என்னை சுத்தி என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இத்தனை நாளா நான் தான் அவனை தப்பா நினைச்சிட்டு இருந்தேனா? அப்போ அவன் நல்லவன் தானா? ஐயோ கடவுளே, இத்தனை நாளா அவன் கூட தான் இருக்கேன். ஆனா அவன் என்கிட்ட எல்லாம் மீறந்தில்ல. இன்னைக்கு நடந்தது கூட எதிர்ச்சியா நடந்ததா தான் இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் அவன் தப்பானவனா தெரிஞ்சா? சொல்ல போனா நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சான். எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னைய கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறானா? அப்போ அக்காவை தானே உனக்கு பிடிக்கும்? அக்காவை நல்லா பாத்துப்பால? ஆமா, நல்லா பாத்துப்பாரு. இன்னைக்கு இதை பத்தி பேசிட்டேன் என்ன?
என்னங்க நீங்க சொல்லாமலே வந்துட்டீங்க? ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க எங்க போனீங்கன்னா தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? கால் பண்ணா கால் அட்டன் பண்ணல. நான் எப்படி பயந்து போயிட்டேன். ஜீவி கால் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க வீட்டுல இருக்கிறது எனக்கு தெரியும். ரொம்ப பயந்து போயிட்டேன். ஜீவி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. எதுக்கு அப்படி பண்ணீங்க? என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்ல நான் கால் பண்றப்பயாவது அட்டன் பண்ணிருக்கலாம்ல. நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு.
என் மொபைல் சைலண்ட்ல விழுந்துட்டு நான் அதை கவனிக்கல. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட ரொம்ப பிஸியாக பேசிட்டு இருந்தீங்க. அதான் உங்களை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வீட்டுக்கு போறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்ல ஒரு மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல. சரி விடுங்க, இதுக்கு மேல இப்படி பண்ணாதீங்க. ஃபோன் பண்ண முடியலனாலும் ஒரு மெசேஜ் ஏதாவது போடுங்க.
நான் கிளம்புறேன்.
எங்க போறீங்க? ஆபீஸ்க்கா?
ஆமாம்.
ஏங்க ரெஸ்ட் எடுக்கலாம்ல? இன்னைக்கு லீவு போட்டுடுங்க. லீவு போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
லீவு போட்டு ரெஸ்ட் எடுக்கணுமா? எதுக்கு? நான் போகிறேன்.
இல்ல சும்மாதான், ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அதான்.
ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு என் உடம்பு மோசமா இல்லை. நான் கிளம்புறேன்.
சரிங்க, ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். உங்களை நானே ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லை வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ஏன் என் கூட வர மாட்டீங்களா? பயமா இருக்கா என்ன?
இல்லை.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களை கடத்திட்டு போக மாட்டேன்.
அப்படி இல்லை.
அப்புறம் என்ன? வெயிட் பண்ணுங்க, 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன். இங்கே இருங்க, இப்போ வந்துடுறேன். ரொம்ப பயந்தே போயிட்டேன். ஜீவி சொன்னதுக்கு அப்புறம் தான் உயிரே வந்தது.
ஏன்டா இப்படி பண்ற?
நினைவுகள் விளையாடுதே, நிஜமது புரியாமலே, இதழ்களும் திறக்காமலே, இதயங்கள் இணைந்திட உயிர் பிழைத்திடும். போகாதே அழகே, இனி தாங்காத உயிரே, என்னை தூண்டாதே திமிரே, பகல் வேஷம் போடாதே. உன்னை தீராமல் பிடித்தேன், உயிரின் உள்ளே மறைத்தேன், வெளியில் கொஞ்சம் நடித்தேன்.
சொல்லு ஜெனி, எதுக்கு வர சொன்ன? உன்கிட்ட பேசணும். சொல்லு ஜெனி. நைட்டு நான் உன்கிட்ட பேசலாம் ரூமுக்கு வந்தா நீ ரூம் டோர் ஓபன் பண்ணல. ஏன் நைட்டா தூங்காம அழுதுட்டு இருந்தியோ? இல்லையே, நான் எதுக்கு அழ போறேன்? நான் நல்லா தூங்கிட்டேன். நீ கூப்பிட்டு என் காதுல விழல ஜெனி. ஓ அப்படியா, நம்பிட்டேன். நீ நம்பினா நம்பட்டாலும் அதான் உண்மை. இது பேசவா கூட்டிட்டு வந்த? சரி நான் போறேன், போயிட்டு ஒர்க் பார்க்கறேன். அப்புறம் நல்லாவே நடிக்கிற. யாரு நான் நடிக்கிறேனா? என்ன பேசிட்டு இருக்க நீ? நீ வெளியில நடிக்கலாம், ஆனா உன் கண்ணே காட்டி கொடுத்துருது. எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பண்றது எதுவும் சரியில்லை. அப்ப அப்படிதான் என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்ண முட்டாள்தனமான ஒரு வேலை பார்த்த. இப்ப என்னன்னா? ஜெனி, இத பத்தி பேச நேரமா இது? எனக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன். நைட்டு பேசுறேன். நைட்டு பேசுறாமா? நீங்க தான் ஹாஸ்டலுக்கு போனதுமே டோர் லாக் பண்ணிடுறீங்களே, மார்னிங் தான் ஓபன் பண்றீங்க, பேச கூட டைம் இல்ல, அழறதுக்கே நேரம் சரியாகிடுது. இங்கே பேசிக்கலாம், எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்ன ஜெனி நீ? என்ன ஜெனினா? அப்ப அப்படிதான், எதை பத்தி யோசிக்காம அப்படி ஒரு வேலை பண்ண. உனக்கு மட்டும் எதனா ஒண்ணு ஆகியிருந்தா? நான் தான் சொன்னல எந்த கிறுக்கு வேலையும் பண்ணாதானே. ஆனா நீ எனக்கு தெரியாம இதை பண்ணிருக்க. அந்த நிச்சயம் மட்டும் நடந்திருந்தா இன்னும் நீ எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்ப. நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனா மதி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். என்னால அதை பார்க்க முடியாது. நான் அவனை இப்பயும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? அதுக்குதான் மதி சார் ஃப்ரெண்ட மேரேஜ் பண்ணிக்க ஓகே சொன்னியா? நீ அவர் எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு தெரியும். நீ அப்படி சொல்லும்போது எத்தனை வழியோட சொல்லியிருப்பேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீ ஃபர்ஸ்ட் மதி சார் பத்தி என்கிட்ட சொல்லும்போது எப்படி சொன்ன ஞாபகம் இருக்கா? என் வாழ்க்கையில என் அப்பாவுக்கு அடுத்து ஒரு பையன் கூட பழகணும்னா அது மதி மட்டும்தான். நான் படித்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் உமன்ஸ், பாய்ஸ் கிட்ட நான் பேசுனதே இல்லை. நான் பேசின ஃபர்ஸ்ட் பாய்ஸ்னா அது மதி மட்டும்தான். சிரிப்புனா என்னன்னு தெரியாது, மகிழ்ச்சினா எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸ்கூல் விட்டா ஹாஸ்டல், ஹாஸ்டல் விட்டா காலேஜ், அப்படியே என் லைஃப் போயிடுச்சு. எங்கள் அப்பா டெத்துக்கு அப்புறம் நான் மனசளவில் உடம்பளவில் ரொம்ப பாதிச்சிட்டேன். அதுலேருந்து என்னால் மீண்டு வரவே முடியல. இன்னும் சொல்ல போனா சூசைட் அட்டம் பண்ணிட்டேன். சிஸ்டர் தான் என்னை பார்த்து அப்புறம் என் கூடவே இருந்தாங்க, என்னை தனியாக விடாம. அப்படியே ஒரு 6 மந்த் போயிடுச்சு. ஒரு நாள் வந்தான் என்னை தேடி. எனக்கு மதி மேல ஒரு நல்ல மரியாதை இருந்தது. யாருன்னு தெரியாத ஒரு பொண்ணுக்காக இப்படியெல்லாம் பண்ண முடியுமா? இவர் மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததில்ல. நான் யார் கூட பழகந்தில்ல.
அப்படி நான் பழகிருந்தாலும் மதி மாதிரி ஒருத்தரை நான் பார்த்துருப்பேனான்னு தெரியல. இப்படியே ஒரு 6 மாசம் போய்கிடுச்சு. நான் மதியதுக்கப்புறம் பாப்பலாம் நினைச்சு பார்க்கல. ஒரு நாள் வந்தான். அந்த நாள் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாளா மாத்தனா. சிரிப்புனா என்ன, சந்தோஷம்னா என்னன்னு அந்த நாள்ல தான் எனக்கு அவன் புரிய வச்சான். அந்த நாள் நான் சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டேன். என்னை சிரிக்க வச்சான், என்கிட்ட அன்பா பேசினான். இவனுக்குள்ள என்ன ஒரு மேஜிக் இருக்கு, என்னோட மொத்த கஷ்டத்தையும் ஒரே நாளே போக்கிட்டான்னு நினைச்சேன். அன்னைக்கு ஈவினிங் அவன் கிளம்புறேன்னு சொன்னான். அப்ப என்னால அதை தாங்கிக்க முடியல. ஏன்னா ஒரு நாளே எப்படி இந்த அளவுக்கு மாற முடியும்னு. எனக்கு அவனை போக வேண்டாம், நீ எப்ப என் கூட இருக்கிறியா அப்படின்னு அவன்கிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். என்னடா அந்த பொண்ணு இவ்வளோ சீப்பா பிஹேவ் பண்றான்னு நினைச்சிடக்கூடாதுன்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். அது அப்ப எனக்கு காதலா இல்ல வேற என்னமான புரியல. ஒரு புரியாத சந்தோஷத்திலே மிதந்துட்டு இருந்தேன். 1 வீக் அது நினைச்சே லைஃப் அப்படியே போய்கிடுச்சு. அப்புறம் ஃபோன் காலில் பேசினோம். அதுக்கப்புறம் போக போக எனக்கு அவனை பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. நான் ரொம்ப சேடாயிட்டேன். நாள் போக போக அவனை பார்க்காம என்னால இருக்க முடியாத நிலைமைக்கு போய்கிட்டேன். என்னால முடியல. அதுக்கப்புறம் நான் சிஸ்டர்கிட்ட இதையெல்லாம் சொன்னேன். சிஸ்டரும் நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன்னு நினைச்சாங்க. உனக்கு அவனை பார்க்கணும் தோணுச்சுன்னா நீ அங்கேயும் கூட போயிட்டு ஒரு பார்க்கலாம், உனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்போ வரலாம்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அவன் இருக்கிற இடத்துக்கே நான் வேலை பார்க்கலான்னு வந்துட்டேன். ஏன்னா அப்ப வேற எதை பத்தி என்னால யோசிக்க முடியல. மதி மட்டும்தான். மதியை பார்க்க போறேன்னு எனக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம். அது எப்படி சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்தேன். நானும் அவன் இருந்த ஊருக்கே வந்தேன். அவன் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். நான் அங்கேயே ஒரு கம்பெனியில ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணேன். அவன் இருந்த பக்கத்து ஏரியால தான் உமன் ஹாஸ்டல் இருந்தது. அங்கேயே ஸ்டே பண்ணிக்கிட்டேன். கிடைக்கிற நேரம்லாம் அவனை பார்க்க போயிடுவேன். என்ன சொல்ல போனா அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டு இருந்தது. என்னை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் என் பார்வை மட்டும் மதி மேலதான் இருக்கும். நான் அவனை சலிக்காம பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவனை எனக்கு அவ்வளவு பிடிக்கும். இந்த வாழ்க்கை முழுக்க நீ அவனை பார்த்துக்கிட்டே இருன்னு சொன்னாலும் அவனை நான் சலிக்காம பார்த்துக்கிட்டே இருப்பேன். என் கண்ணுக்குள்ள வச்சு நான் யோசிச்சிருக்கேன், பெண்கள் மட்டும்தான் கடவுள் அழகா படைச்சிருக்காரா? இல்ல, ஆண்களையும் தான். அது என் மதியே சொல்லவே வேண்டாம். அவன் பார்க்கற பார்வையே 100 கவிதைகள் சொல்லும்.
நான் மொத்தமா அவனோட அடிமையாவே ஆகிட்டேன். ஆனா இதெல்லாம் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் அவனை விட்டு விலகி போற மாதிரி ஆகிடுச்சு. என்னால எப்படி அவனை விட்டு இருக்க முடியாதோ அதே போலதான் அவனுக்கு இருக்கும் நினைச்சேன். ஆனா அவன் அப்படி இல்லைன்னு எனக்கு புரிய வச்சுட்டான். அவன் எனக்காக வருவான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அவனுக்காக நான் காத்திருப்பேன். மதி சார், நீ எந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணிருக்க. அப்படி இருந்தும் மதி சார் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்க எப்படி ஓகே சொன்ன? எதுக்கு நீ ஓகே சொன்ன?
கேட்டது என் மதியாச்சே. அவன் என் உயிரை கேட்டாலே நான் சந்தோஷமா எடுத்துக்கன்னு சொல்லுவேன். அவன் என்ன நினைச்சு கஷ்டப்படக்கூடாது, இதுக்கு மேலே காயப்படக்கூடாது. அதான் ஓகே சொன்னேன்.
மதி சார்,
உதடுகள் கோபித்தேன் என் மன்னவா, உன் உதவிக்கு தவித்தேன் பெண்ணல்லவா, நீ முதல் முறை கொடுத்தாய் ஓர் முத்தமே, நான் மயக்கத்தில் விழுந்தேன் காதலா. அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே, வழியினில் தொலைத்தாயே.
அன்பே அன்பே என்னிடம் நானே இல்லாமல் என் சொல்வேனோ சொல்லோ.